நச்சா ஹாய் சொல்லு. Live ஏதாவது வாய் பேசி தொலைஞ்சுன்னு வச்சுக்கோ, அடி வெளுத்துருவேன் படவா. செய்வா, கிளவி மாதிரி பேசுவா பாட்டி. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சென்னை விட்டு நானும் போகலை, சென்னை என்னை விட மாட்டேங்குது. இன்னைக்கு நைட்டு தான் பஸ்ஸு புக் பண்ணியிருக்கோம், ரெட் பஸ். இன்றைக்கி தான் லாஸ்ட்டாக மறுபடியும் ஒரு மெரினாவை அந்த கடத்தெருவெல்லாம் கொஞ்சம் பார்க்கல, இன்றைக்கி டைம் ஆகிட்டதுனால அதையும் கொஞ்சம் பார்த்துட்டு அப்படியே போகலாம். இனி எப்போ வர்றதுக்கு வாய்ப்போ அப்படின்றனால அப்படியே வந்தோம். வீடியோ போட கூட நேரம் இல்லை. என் பேரன் என் மகள்லாம் வரா பாருங்க. என் சிஸ்டரு பொதி சுமந்துட்டு வரா பாரு.
இந்தா சிச்சி வாங்குங்க. சிச்சோ சாப்பிடுங்க.
பட்டாணி சுண்டல் நிறைஞ்சு நிறைஞ்சு என்ன சாப்பிட்ற?
வேணாமா? போதுமா? பொண்ணு
சுண்டலா?
பொண்ணு பேர் சொல்லு, பொண்ணு பேர்.
சுண்டல் சாப்பிட்றியாம்மா?
ஆமாவா?
ஆமாம், நாங்கள் சுண்டல் சாப்பிட்றோம்.
சின்ன குழந்தை தூக்கிட்டு வந்திருக்காங்க பாரு. ஆமா, வந்து இந்த பாதி குழந்தை தூக்கிட்டு வந்திருக்காங்க. இது வரைக்கும் போட்டுருக்காங்கன்றாங்க.
கழுத்துல போயிட்டு கழுத்து உள்ள போயிருக்கு. இங்க தொங்குதுங்க, அவருக்கு டைட்டா இருக்கு.
அவங்கெல்லாம் முன்னாடி போயிட்டாங்கம்மா. எங்க நட்சத்திரா?
முன்னாடி போயிட்டு இருக்காங்க. எங்க கூட வா. எப்படி சொல்லுவாங்க? ஃபோன் போயிட்டு ஃபோன் பண்ணுங்க. நேம் சொல்லு, ஏன்ற பேர்ல தான் போட்டுருக்காங்க. 9CT வண்டியில தான் போட்டுருக்கு. அதை வச்சுக்கோங்க. கீழே பாரு, என்னது இது? வயிறுல காலை வச்சுதான் ஜாயிண்ட் போட்டுருங்க. இதுக்கு இங்க உட்காரலாமா இல்ல போய் மணல்ல உட்காரலாமா? இங்க உட்காரலாம், மணல்ல உட்காரலாமா?
அப்படி போய் வைக்கலாம்.
சித்தி
பார்த்து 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 பார்த்து, இப்படி வா இப்படி வா.
பாத்துடி, நான் தான் சொன்னேனே இது எதிரி ஆபத்துன்னு.
ஆமா, பாப்பாவை அப்பயே சொன்னாலே சுத்தி சுத்தி வராங்களே பஸ்ஸு.
டக்குன்னு வந்து பாஞ்சு வந்துருக்கு. இல்ல, ரெண்டு டைம் ஓடி இருக்கேன் நானு. இது ரொம்ப மோசம் இங்க இருக்க மாடெல்லாம்.
ம்.
அப்படியே திரிய விட்டுருக்காங்க குட்டி உள்ள. இங்க இருக்கவங்க அங்க இருக்கவங்க எல்லாம் வந்து இத அவுத்து விட்டுறாங்க, மேயறதுக்கு இடம் இல்லைன்னு சொல்லிட்டு.
2-3 டைம் மாட்டை தூக்கிட்டு போய் இது பண்ணி வைக்கணும்.
இந்த பிளாஸ்டிக் கழிவுகளை எல்லாம் சாப்பிடுது. ம், அதான் பிரச்சனை பாவம்.
தேவையில்லை. நாளைக்கு ஏதாவது மாட்டு காரங்கள
தூக்கி ஜெயிலில் போடணும். யார் மாட்டுக்காரங்க?
வர இடத்துல எல்லாம் பிரச்சனையா அமைதியா இரு.
யார் மாட்டு வச்சுட்டானா அவங்கள தூக்கி 10 வருஷம் உள்ள திட்டினானா நாளைக்கு மாடு மேயாது.
ம்.
10 வருஷத்துக்குள்ள வைக்கணும் அவங்களெல்லாம். சித்தி மாடுலாம் இந்த பக்கம் அதிகமா இருக்கு சித்தி, இது ஆபத்து. அந்த பக்கம் போயிடலாமா?
அப்படியா? அங்கே ரொம்ப அலையா இருக்குமா?
ஏன்னா ஒரு டீம் துரத்தி துரத்தி துரத்திருச்சு.
அப்படியா?
ஆச்சி, உங்களுக்கு ஒரு மேட்டர் தெரியுமா? நான் குழந்தையா இருக்கும்போது
இல்ல அங்கேயும் தான் வருது. அங்க வருது, நீ இப்படி போனேன்னா அங்க வருது பாரு.
ம்.
தெரியும் அங்க இருந்து
இதே மாதிரி ஒரு பெரிய கொம்பு வச்ச மாடு துரத்திக்கிட்டு வந்ததா, அப்பா என்னைய தூக்கிட்டு ஓட்டாங்க.
நம்ம கரெக்டா அந்த சைடு போய்க்கலாம்.
அம்மா அதை ஓட.
ஏன்னா மத்தவங்களாம் பரவாயில்ல, குழந்தைங்க தூக்கிட்டு ஓட முடியாது, அது மணல்ல.
நீ சின்ன குழந்தையா இருக்கும் போதா? இப்போ நீ பெரிய பிள்ளை ஆயிட்டியா? ஆ.
அப்புறம் அதிகமா மாடு வந்தா நிரஞ்சனை தூக்கிட்டு ஓடிடுவாங்க அப்பா.
ம்.
ஃபோன் கொடு, என் ஃபோனு சித்திட்டு இருக்கு.
ஆ இருக்குமா, பேக்கில் இருக்கு. வேணுமாடா?
ம் இல்லை நம்ம சொந்த இது கொடுத்துக்கோ. அவங்க வந்து பார்க்கணும். அச்சா இது எங்க கூட தான் வரணும்.
இந்தா.
பூனைக்குட்டி சத்தம்
எங்க எங்க சாமி? ம்.
கேக்குதா? ம், கேக்குதா?
ஆமாம், பூனை இல்லை, அது பிபி.
கேக்குதா?
அங்கே ஒரு சுதந்திரமா சுத்திட்டு இருக்குது மாடுகள்லாம். பார்த்து போனச்சா.
மாயாஜாலமா மறந்து போயிட்டாங்களா அவங்க எல்லாரும்?
என்னாச்சு?
இல்ல, மாயாஜாலமா எல்லாரும் காணோமே, அதான் மறந்து போயிட்டாங்களான்னு கேட்டேன்.
சென்னை மெரினா. ஏமா
ஐயோ, அவங்க எல்லாரும் எங்க?
சூரிய எங்க தானே இருக்கா? அங்க பாரு,
ஏன் தண்ணிக்குள்ள இறங்க பயமா இருக்கும்.
கண்டுபிடிச்சிட்டோம். குட் நவீன். இங்க வத்தியா என் சின்னவரு?
ஆச்சி, மாமாவுக்கு சின்ன வயசுல இருந்து இது தண்ணிக்குள்ள போக மாட்டாங்களா?
போவான எங்கெங்க சுத்தி கடைசியில இங்கதான் வந்து நிக்கிறாங்களா? லட்டு, நந்து, நந்து, நச்சா, என்ன அம்மா வருவா வா. சரி போ, போறேன்னா கரெக்டா போ. வராங்க பாரு, வா, வருவாங்க வா.
ஆ வீடியோவா எடுக்கலாமா?
இங்க உட்காந்துருக்கியா? ஒரே நிமிஷம் வீடியோ மட்டும் எடுத்து வந்துடுறோம்.
சரி முடிச்சுட்டு சீக்கிரம் வரணும் சரியா? நான் ஒரு வீடியோ போடணும்னு சொன்னேன், டைமே இல்லை. சீக்கிரம் வா தம்பி.
லைவா?
ஆமாம் சீக்கிரம் வாடா சூரி, சீக்கிரம் வா. பாயா. ஏய் வாங்கடி. கொஞ்ச நேரம் கடலையே பார்த்தீங்களா, பேக்கை கவனிச்சுக்க விட்டுட்டு போயிருக்கான். ம் இறைவா. வாரத்தின் இறுதி நாட்கள்ல மட்டும் இல்ல, வாரத்தின் முதல் நாள்ல கூட இது போல கூட்டம் இருக்கு பாரு. செப்பலை கீழே போடுமா. இங்க வா, இங்க வா லட்டு, இங்க வாமா, இங்க போடு, இங்க வா சாமி, இங்க வா.
இங்கே இங்கே வந்தானா இவன்?
அங்க இருக்கான் பாரு, இங்க இங்க வச்சுட்ட என்ன உட்கார வச்சுட்டு போயிருக்காங்க வீடியோ எடுக்க. அங்க பாரு, அங்க பாரு, குதிக்கிற தெரியுதாம்மா? உட்காரப்ப கொஞ்ச நேரம் அவங்க வந்து நம்மள வீடியோ எடுக்க கூப்பிடுவாங்க.
இந்த புள்ள கேட்க மாட்டேங்குது, உள்ள உள்ள போடுது.
செருப்பு இங்க வச்சுட்டு போனா திருப்பி செப்பலோட போகுது பாரு. அடங்க நந்துமா, செப்பலைங்க அவ கேட்டுட்டா.
அவ தாண்டி கேட்க மாட்டேங்கிறா. அந்த புள்ள செப்பலை வைக்கிறேன்னு தான் சொல்லுது. செருப்பை கொண்டா. இவ தான் கேட்க மாட்டேங்கிற, செருப்பை போட்டுட்டு தான் போகணும்னு. வர செருப்பு தூக்கிட்டு போய் உள்ள விட்டு போட்டு வந்துரும்.
விட்டா போகட்டும் போ, கடல்ல போட்டு. அந்த பையன் பாக்குறான் பாரு, நிரஞ்சன். 11 மாசம் தான் ஆகுது. ம் நிரஞ்சு குட்டி,
இது பிறந்த 3 மாசத்துல இருந்து பீச்சு
நிரஞ்சு, என்ன 3 மாசத்துல இருந்தே மெரினா வந்துட்டு இருக்கியா? அம்மா வந்து ஜாலி ஜாலி.
ஷூ நனைஞ்சு போச்சு. பாத்தடி.
நான் சொன்னனா இல்லையா?
நான் அதுல அவன் நினைக்கிறேன்னு அங்க போக வேண்டாம்னு சொல்லு, அவளை இங்கே நிக்க சொல்லு.
சொல்றத காது கொடுத்தே கேக்குறது கிடையாது பாப்பா நீங்க யாருமே.
போக மாட்டான்.
ம்
நச்சா செப்பல் எங்க?
இழுத்துட்டு போயிரு சாமி, இங்க முன்னாடியே நின்னு போட்டா.
இங்க போட்டிருக்கா பாரு, போட்டிருக்கா பாரு. அம்மா விரிக்கலையா? அப்படியே உட்கார்ற.
ஆமா பெட்ஷீட் இருக்குல்ல போட்டுடுப்பா.
அந்த பெட்ஷீட் இதுல போடு.
இன்னும் கொஞ்சம் தள்ளி போடு, ஈரமா இருக்கு இங்கெல்லாம். இதை இங்க போட்டுக்கலாமா? நல்லா இருக்கு பாரு.
ஆ சரி, இங்க
ம் போட்டுவிட்டு பிள்ளை போய் குறவை. நச்சு பாத்துமா. ஞான சக்தி பீடம் ஹாய்ப்பா, நல்லா இருக்கு பாருங்களேன். இந்த மாலை நேரத்துல 6:30 மணி ஆகுது இல்ல?
ஓ ஃபுல்லா விரிக்காதம்மா, ரெண்டாவே சும்மா போடு. உனக்கு வேண்டாம்.
நிறைஞ்சு குட்டி, நெஞ்சா குட்டி, நான்காவது லைக்கி போட்டு ஆசீர்வாதத்தை
ஆமா ஆமா.
அது கொஞ்சம் தலையை மடிச்சு வச்சுக்கோ.
தெரிவிச்சுக்கிறீங்களா?
ஏய் பின்னாடி இருக்கிறத மடிச்சு விடு.
பேரப்புள்ள நிரஞ்சன் நன்றி வணக்கம். திருச்சி மாநகரம் பெருமாள் எப்படி இருக்கீங்க சகோ?
பின்னாடி மடிச்சு விடு. யாராவது வந்தா மிதிச்சுட்டு போவாங்க. பின்னாடி மடிச்சு, பின்னாடி பக்கம்.
பாருங்க பீச்சுக்கு ரெண்டாவது தடவை வந்திருக்கேன் மறுபடியும் இந்த வாரத்துல.
சரி மிதிக்கிட்டு விடு.
நல்லா இருக்கு பாருங்க கடல் அலைகள். பேத்தியால் விளையாடிட்டு இருக்காங்க. பேத்தியார்
அதுக்கும் வீடியோ எடுக்கல போ.
வீடியோங்க.
மடிச்சு விடுங்கிறேன். அப்புறம் சும்மா அந்த பக்கம் விரிக்க வேண்டாம்னா சரி கொஞ்சம் மடிச்சு விடலாம்ல.
எடு. சரி விடு.
பார்த்துட்டே இருக்கா பாரு. வரவங்க அப்படி மிதிச்சுக்கிட்டே போயிருவாங்க.
அவ உட்காருவா வந்து.
வருவாளம்மா, விடுமா, மிதிக்க மாட்டாங்கம்மா, விடுப்பா.
மிதிக்க மாட்டாங்க நீ சொல்லாத.
ஞான சக்தி பீடம். நான் சென்னை மெரினா பீச்சில் இருக்கேன். சென்னை பொண்ணு கோயம்பேட்டில் இருக்கா, அக்கா மக.
ஹாய் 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 நிரஞ்சனை பாட்டா எடுக்கிறேன்.
பார்க்க வந்திருந்தோம். நிரஞ்சன் நல்லா கவராயிடும். நிரஞ்சன் பாட்டு பாடுறான் பாருங்க. நிரஞ்சன் பாட்டு பாடு. ஆ மொட்லி விடுறான் வாயில முட்டை. ஆ அப்படியா?
அம்மா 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 அம்மா.
சென்னையில தான் இருக்கீங்களா? சிறப்பு.
நிரஞ்சன் இங்க பாரு. ஏ
நிரஞ்சனா உங்க பேரு? பாய் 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 பாய்.
டாடா பாய் பாய்.
நிரஞ்சு குட்டி. கிடையாது, போன்லாம் கொடுக்க மாட்டேன்.
வேண்டாம் வேண்டாம், வாங்கி இல்லை, இருக்கிற வாங்கி சாப்பிட்டாச்சு.
சென்னை கெலி சிக்னல் அருகே விஜய் கோர்ட் அபார்ட்மெண்ட் 3வது மாடியில் நமது மக்கள் சேவை மையம் ஆரம்பித்துள்ளேன். ஓ சிறப்பு.
ஏய் ஏய் ஏய், மண்ணில் விளையாடணுமா?
மண்லையா குறை வைக்கலாமா?
ம்.
வர வர வர. நீ பின்னாடி தள்ளி வந்துட்டு இப்படி போற.
ம் ஓகே.
பேசாம நான் வீட்டுக்கு வந்துருப்பேன். மாத்திரையும் வாங்கி தர வேணாம். கடைசி வரைக்கும் எங்கேயும் நிப்பாட்டவே இல்லை.
ஏய், நான் தான் வீட்டுல இருக்கு சொன்னேன்ல.
நான் தான் போய் வாங்கிட்டு வரேன். என்னை யாராவது போக விட்டீங்களா? வந்துருவாங்க, போகும்போது வாங்கிக்கலாம். போய் போய் இப்படியே தானே சொன்னீங்க. நானாவது போய் கடையில நடந்து போயாவது வாங்கிட்டு வந்திருப்பேன்.
அங்கே வேற ஒரு கும்பலமே போட்டுட்டு இருக்குது. விழுந்துட்டாங்களா தெரியல. ஏப்பா இந்நேரத்தில் காஞ்சிரும் மாதிரி ட்ரெஸ். அப்போ சரியான குளிர். நன்றி நன்றி.
நாளைக்கு என்ன கிழமை?
இன்னைக்கு திங்கள் என்றால் நாளை செவ்வாய். இது சென்னை மெரினா பீச்சுங்க.
குடும்பமே இழுத்து கொண்டே கடல்ல தள்ளுது இந்த பையனை. அது பயப்படுது பாவம்.
இப்படி முரட்டுத்தனமா தூக்கிட்டு போய் தண்ணிக்குள்ள டக்குன்னு போடக்கூடாது.
வரமாட்டேன்றாரு, விருப்பப்படலை, விட வேண்டியதானே.
இப்படி அழுத்துனாலுமே மூச்சு திணறிடும். அக்கா பாரு, அக்கா பாரு, அக்கா பாரு, எவ்வளவு அழகா ஜாலியா விளையாடுறா பாரு.
நிரஞ்சன் அக்கா பாருப்பா, டான்ஸ் போடுறா பாரு.
அக்கா அக்கா
அவர் அங்கேயே உட்காந்துட்டாரு, என்னால் எழுந்து வர முடியல.
காக்கா இந்நேரத்துக்கு பூமியில அடையாம சுத்திட்டு இருக்குது.
ம், சொல்ல நீதான். மடி மீது
நனைஞ்சிடும்.
ரொம்ப சீற்றமா வருதுல்லம்மா. இல்லை கவனத்துல வைம்மா. அங்கதான் கூட்டம் அதிகமா இருக்கு. அங்கிருந்து பார்க்க தெரியும்.
ம். அது மெயின்.
அது மெயினு.
அங்க சுத்தி மாடு வந்துருச்சு. குட்டி மாடுதான், இது பிரச்சனை இல்லை. பெரிய மாடுதான் ஏறி மிதிச்சுட்டு ஓடிடும்.
நச்சா
நட்சத்திரா
அந்த குழந்தைகள்லாம் கிட்ட வருதுல்ல, அதை பயப்படணும்.
சித்தி ஹேண்ட்பேக் கொடுங்க.
இந்தா சாமி, இந்தாயா.
ஆமா.
அக்கா அக்கா மூக்களிக்கிட்டே அக்கா பாட்டு பாடுறாரு, மூக்களிக்கிட்டே அக்கா அக்கான்னு,
அப்பா அக்கா ப ப ப.
அப்பா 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 அக்கான்ட்டு. காயங்கள் கலந்திருந்தே ம். தைரியமா போய் நிக்குது வருது பேத்தியால.
வாமா சுண்டலப்பா.
நச்சா குட்டி
புரி இவர் 10 ரூபாய் 20 ரூபாய் இப்போ ஒரு 20 ரூபாய் 10 ரூபாயாமா?
டான்ஸ் ஆடுறாவ.
அநியாயத்தை பத்தியா?
அப்படிதான்
வருதா? கண்டுபிடிச்சிட்டியா?
டான்ஸ் போடுறாவ.
தேலா மாங்காய் சுண்டல காக்கா தேங்காய் மாங்காய் சுண்டல் மசாலாப்பா ஏப்பா என்னாச்சும் வாங்கடாப்பா மாங்காய் சுண்டல காக்கா வா மசாலாப்பா வேணுமாப்பா மாங்காய் சுண்டல்.
இல்ல, ஏற்கனவே வாங்கி சாப்பிட்டேன்.
ஹாய் அக்கா. ஹாய்மா பாரதி கண்ணம்மா.
சித்தி மாடு.
மாட்டுக்கண்ணு குட்டி.
நச்சா நட்சத்திரா
ஆ, போலாமா? சின்னவர். சரி, கட் பண்ணிருட்டா லைவை? சுத்தி.
என்ன எடுக்கிற, என்ன எடுக்காத, வா வீடு எடுக்கலாம்.
சரி ஓகே, எடுக்கலாமா? சரி ஓகே, பாய். வச்சுக்கிறேன் கல்லு, கட் பண்ணிடலாமா?
கட் பண்ணி.
சரி ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ். ஒரே நிமிஷம். ஓகே பாய். ஒருத்தர்லாம் இல்லை, நிறைய பேர் இருக்காங்க. சரி ஓகே, நான் கொஞ்சம் என்ஜாய் பண்ணிட்டு வரேன். திருப்பி வாய்ப்பு இருந்தால் அடுத்த லைவ்ல சந்திப்போம். ஒரு வீடியோ வேறு எடுக்க வேண்டியது இருக்குது.
ஐயோ அம்மா.
வா வா, இருட்டாத்துல வீடு எடுத்துடலாம் வா.